அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஏப்ரல் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள், பூச நட்சத்திரம், கடக ராசி, நவமி திதி, வளர்பிறை. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம். அதுலையும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக தரும். இன்றைய நாள் சந்திரன் கடக ராசியில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. நீச்ச பங்க ராஜயோகமாக அமைகிறது. யாருக்கு ராஜயோகம் கேட்டால் Kanni ராசிக்கு ராஜயோகம். அதே மாதிரி நிறைய பேருக்கு தொழில் அபார வெற்றி, முதன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு ராசிகள் இருக்கு. அதுல முதல் வந்து Kanni க்கு, ரெண்டாவது விருச்சிகத்துக்கு. ரெண்டுத்துக்குமே டாப் கிளாஸா இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி மாற்றம் கொடுக்கும். முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அபாரமான வெற்றியை கொடுக்கும். நீங்க என்ன பண்றீங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய இடம், வீடு இதெல்லாம் விற்கணும்னா இப்போ வித்தரலாம். அதனால நீங்க என்ன பிளான் பண்ணிட்டோ அது தாராளமா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க. அசாத்தியமான வலிமை, அசாத்தியமான திறமை எல்லாமே நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி வேணுமோ அது நடக்கும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல பெரிய வெற்றி. குடும்பம் உருவாகிறது மட்டும் கிடையாது, பெரிய ஒரு பணமும் இன்றைய நாள் வரும். அசாத்தியமான கெப்பாசிட்டி ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பல வெற்றியை நீங்க குவிக்கக்கூடிய பிராப்தமா இருக்கு. ஒரு கெத்தா ஒரு காரியத்தை முடிப்பீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றி, எல்லா ஆபத்துகளும் நீங்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமோகமான ஒரு லாபத்தை கொடுக்கும். அரசியல் நகர்வுகள்லாம் இன்றைய நாள் நீங்க பார்க்கலாம். புதிய விஷயங்கள்லாம் எடுத்து நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. சந்தோஷம் நிறைய இருக்கும். நிறைய பேர் கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். வெற்றியான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகம்னா வீடு மாத்துறதுனால ஒரு பெரிய யோகம், இடம் மாற்றுறதுனால ஒரு பெரிய யோகம். சில பேருக்கு வெளியூர்ல வீடு வாங்குவீங்க, வெளிநாட்டுல வீடு வாங்குவீங்க. ரொம்ப நாளா வராத கடன் அது இன்றைய நாள் க்ளோஸ் ஆகும். சில பேருக்கு கிரெடிட் கார்டெலாம் பைசல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாண்டர் மஞ்சள். Kanni ராசியில் இந்த Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் அபாரமான திருப்தியையும் கொடுக்கும். மிகுந்த லாபத்தையும் அபாரமான திருப்தியையும் கொடுக்கும். ஒரு விஷயத்துல நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா முடியும்னு நீங்க நம்பணும். அப்படி நம்புனீங்கன்னா முடிச்சது, அவ்வளவுதான். அபாரமான வெற்றியையும் மேன்மையையும் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம். நிறைய பேர் ப்ரமோஷன்லாம் வரும், சூப்பரா இருப்பீங்க. வழிபாடு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல நாட்களா வெயிட் பண்ண காரியம் இப்பதான் முடியும். ரொம்ப நாளா வர வேண்டிய ஆஃபர் இன்னைக்கு தான் வரும். ரொம்ப நாளா ஜாயின் பண்ண வேண்டிய விஷயமே இன்னைக்கு தான் தெரியும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய வெற்றி உண்டு. சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும் எல்லாத்துலையுமே ஜெயிச்சு பெரிய ஆளா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இறை அருள் பயங்கரமா இருக்கு. முன்னோர்கள் அனுகிரகம் நிறைய இருக்கு. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துலாம் இந்த நாள் பைசலாம் வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து வர வேண்டிய எக்ஸ்போர்ட் ஆர்டர் இம்போர்ட் ஆர்டர் அதெல்லாம் வரும். நிறைய பேருக்கு அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்ததுன்னா அது கண்டிப்பா கிளியர் ஆகும். பெரிய வெற்றியான விஷயங்கள் நிறைய நடக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கடவுள் உங்களை பார்ப்பார், அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. வண்டி வாகனங்கள் இதெல்லாம் அவசரப்படக்கூடாது. சில பேருக்கு யாரெல்லாம் வந்து இதுமாதிரி இந்த இடத்துல இருந்து பணமே வராது, இதை ட்ரை பண்ணாலும் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துலேருந்தும் உங்களுக்கு பணம் வரும். அபாரமான மேன்மை, அசாத்தியமான வெற்றி எல்லாமே நமக்கு சாதகமாக பெரிய வேள்வி அதை இந்த நாள் நடத்தி முடிச்சு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானத்துக்கு நேரடி பார்வையில் உட்காந்துருக்கீங்க. கலத்திரஸ்தானமே ஆக்டிவா உங்க வாழ்க்கை துணைக்கு பெரிய ஆஃபர் வரப்போறது. நிறைய பேர் ஜாலியாக ஊட்டி கொடைக்கானல் மாதிரிலாம் ட்ராவல் பண்ணுவீங்க. அது உங்க வீட்டில் வந்து இன்னைக்கு தான் அப்ரூவல் கொடுப்பாங்க, ஓகே டன் போகலாம் அப்படின்னு சொல்லி. அது உங்களுக்கு பெரிய ஒரு வேள்வியாக இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து புது ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடி வரும். வீட்டில் சந்தோஷமா இருக்கிறது மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு அதை பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதில் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கை தேடி வரும். பொறுப்பு பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அந்த விஷயம் முடிஞ்சே ஆகணும்னு ஒரு கறிக்கோளோட முடிப்பீங்க. செயல் வீரர்களாக மாறுவீங்க. நிறைய பேருக்கு ஹோம் லோன்லாம் வரணும்னா இன்றைய நாள் வரும். அமோகமான நாளாக இன்றைய நாள் வந்து நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போறது நடந்துரும். வீட்டில் மட்டும் சின்ன சின்னதாக சண்டை சச்சரவு இருக்கும், விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க. இடம் வீடு விற்கணும்னா இன்றைய நாள் வித்துடுவீங்க. நல்லா பார்ட்டி வருவாங்க, நல்ல வாய் வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் கலர்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி, மிகுந்த லாபம், அபாரமான வெற்றி. மீன ராசியில பிறந்தவங்களுக்கு அரசியல்வாதி யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த டைம் பெரிய பதவியே கிடைக்கும். இம்பார்ட்டன்ட் டெசிஷன்லாம் எடுக்கிற மாதிரி வரும். முக்கியமான மாற்றங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்தையுமே வந்து நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போன குலதெய்வம் உங்க அனுகிரகம் சூப்பரா இருக்கணும், நீங்க எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். நல்ல சான்சஸ் வந்து தேடி வரும்னு சொல்லலாம். சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.